வேலைக்காரி புறப்பட்டு போன பின்பு சாரதா வெளியே செல்ல ஆயத்தமானாள். கஞ்சியில் விரைத்து கொண்டிருந்த பெட்டி போட்ட காஞ்சிபுர நூல் சேலையும் வெள்ளை ரவிக்கையுமான அலங்காரத்தில் வெளியே செல்ல புறப்பட்டாள். கதவுகளை சாத்தும் முன் ஜன்னல் வழியே எட்டி பார்த்தாள். காலை பத்து மணி அளவிலேயே கோடைக்கால சூரியன் சுள்ளென்று கொளுத்த தொடங்கியிருந்தது. சமீபத்தில் தலை சுற்றல் என்று வைத்தியரிடம் போன போது அவர் அவளை மிகவும் எச்சரித்து விட்டிருந்தார். அறுபது வயதை தாண்டியவர்கள் எல்லாருமே இயற்கை தந்த போனஸ் வயதில்தான் வாழ்கிறார்கள். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரத்த அழுத்தம் லேசாக இருக்கிறது. மருந்துகள் தேவையில்லை. பத்திய உணவோடு அலைச்சலை மிதப்படுத்தி கொண்டு அமைதியாக வாழ வேண்டும். தகிக்கும் வெயிலில் தலை நீட்டாதிருப்பது நல்லது. அவசியம் போக வேண்டுமென்றால் குடையுடன் கருப்பு கண்ணாடி அணிந்து கொண்டு செல்வது நல்லது. பளிச்சென்ற சூரிய வெளிச்சம் வயதானவர்களின் கண்களை பாதிக்கும் என்று சொல்லியிருந்தார். அதனால் அவள் சாயங்கால வேளைகளில்தான் வெளியே கிளம்புவது வழக்கம். ஆனால் இப்போது அவள் அவசியம் வெளியே செல்ல வேண்டியிருந்தது. தோளில் பையை மாட்டிக்கொண்டு கதவை பூட்டிவிட்டு வெளியே வந்தாள். பளிச்சென்ற வெளிச்சம் கண்களை கூசியது. பையிலிருந்த கருப்பு கண்ணாடியை எடுத்து அணிந்து கொண்டாள். மெல்ல படியிறங்கி தெருவுக்குள் நுழைந்த போது இரண்டாவது தளத்திலிருந்த இரண்டு இளசுகள் கல்லூரி மாணவிகள் வெளியே கிளம்பி கொண்டிருந்தனர். அவர்கள் கிசுகிசுத்தது அவளுக்கு துல்லியமாக கேட்டது. அங்கே பார், நம்ம ஃப்ளாட்டுக்கு மேலே குடியிருக்கிற சாரதா அம்மா கிழவிக்கு வயசு ஆனாலும் ஃபேஷனில் குறைச்சல் இல்லை. கூலிங் கிளாஸ் போட்டுண்டு ஜம்முன்னு கிளம்பிட்டா. திரும்பி பாராது நடந்தாள் சாரதா. தினமும் இந்த கிழவி எங்கேயாவது சவாரி விட்டுண்டு இருக்காளே, அப்படி தலை போகிற காரியம் என்னவா இருக்கும்? பிள்ளை குட்டின்னு பிடுங்கல் ஏதும் இல்லாத ஒண்டி கெட்ட டிராமா சினிமான்னு கிளம்பிடுறா போலிருக்கு. சாரதா தன்னுள் சிரித்து கொண்டாள். இதுதான் உலகம். உலகிற்கு பயந்து நீலா பெரியதொரு தவறை செய்துவிட்டாள். பெற்றவள் குழந்தையை எங்கேயாவது கொஞ்ச காலம் பாதுகாப்பாக வளர்க்க கொடுத்துவிட்டு பின்னர் கல்யாணமானதும் திரும்ப பெற்றுக்கொண்டு தன் குழந்தை என்று பகிரங்கமாக வளர்த்திருக்கலாம். சமுதாயத்திலும் சட்டத்திலும் அந்தஸ்தை தந்திருக்கலாம். கணவனிடம் கூட சொல்லாது மறைத்து விட்டிருந்தாள். ச்ச, இப்போது தும்பை விட்டு வாலை பிடிக்கும் கதையாகிவிட்டதே. பஸ் நிலையத்திற்கு வந்து குடையை மடக்கி கொண்டு கால் வலிக்க வெகுநேரம் நின்றாள். நீலா அவளுக்கு கார் கொடுத்து உதவ முன் வந்தாள். ஆனால் சாரதா அதை ஏற்கவில்லை. தான் எடுத்துக்கொண்ட காரியத்தை தானே செய்து முடிக்க வேண்டும் என்றதொரு பிடிவாதம் அவளுக்கு எப்பொழுதும் உண்டு. இம்மாதிரியான பணிகளில் பல இடங்களுக்கு போய் வர அவள் தன் சொந்த காசை செலவழிக்க சிறிதும் அஞ்சியதில்லை. பஸ்ஸை விட்டு இறங்கி அவள் குடையை விரித்து கொண்டு மெல்ல நடந்தாள். நீலா சொன்னது போல மகராஜன் தெரு ஒரு குறுகலான சந்தாக இருந்தது. அவள் சொன்னது போல அழுக்கான தெருவாகவும் இருந்தது. புடவை ஓரம் அழுக்காகி விடாதிருக்க அவள் தூக்கி பிடித்து கொண்டு நடந்தபடி பத்தாம் எண் வீட்டு வாசலை அடைந்தாள். கதவு திறந்தபடி கிடந்தது. நடையை தாண்டி மெல்ல தாழ்வாரத்தில் வந்து நின்றாள். ரத்னா அம்மா இருக்காங்களா? உரத்து குரல் கொடுத்தாள். யாரது என்று இனிமையாக கேட்ட வண்ணம் உள்ளே இருந்து கூடத்தின் வெளிச்சத்தில் வந்து நின்ற இளம்பெண்ணை ஏற இறங்க பார்த்தாள் சாரதா. நெஞ்சிலே ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. நீலா சொன்னதில் எள் அளவும் பிசகில்லை. தாளம்பூ நிறம், கூர்மூக்கு, பளபளத்த கண்கள், சுருண்ட முடி, வேலை செய்து அலங்கிவிட்டிருந்த வாயில் சேலைக்குள் அடங்கிவிட்ட கொடியாக நின்றாள் அவள். உன் பெயர் மாயாதானே? கேட்டபடி அருகில் நகர்ந்தாள் சாரதா. என் கணவரது சாயலை உரிச்சு கொண்டு வந்திருக்கா என்று புலம்பினாள் நீலா.
ஆனால் சாரதாவின் கண்களில் அந்த பெண் நீலாவின் சாயலை அதிகமாக கொண்டு நிற்பது நன்றாகவே தெரிந்தது. எந்த விதமான அத்தாட்சிகளும் தேவையில்லை. பார்த்த அளவிலேயே சாரதா உறுதியாக சொல்லிவிட முடியும். இவள் நீலாவின் மகள் என்று சத்தியம் கூட செய்ய முடியும். அப்படி ஒரு பிரமிப்பை அவள் உண்டு பண்ணினாள். யாரது வந்திருக்கிறது? உள்ளே இருந்து கரகரப்பாக ஒரு பெண்ணின் குரல் கேட்டது. தொடர்ந்து இருமும் சப்தம். அம்மா, யாரோ உன்னை தேடிட்டு வந்திருக்காங்க என்றாள் மாயா. யாருன்னு கேளுமா என்றபடி மெல்ல உள்ளே இருந்து வந்து எட்டி பார்த்தாள் ரத்னா. நீலா விவரித்தபடியே வறுமையில் நலிந்து முதுமையில் தளர்ந்து நோயில் குலைந்து காணப்பட்டாள் அவள். வாங்கோ, உட்காருங்கோ, உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டபடி கூட்டத்தில் கிடந்த நாற்காலியை காட்டினாள். மெல்ல அதை தொட்டு பார்த்துவிட்டு உட்கார்ந்து கொண்டாள் சாரதா. உங்களை நான் வந்து தொந்தரவு செய்கிறதா நினைக்கக்கூடாது. சாப்பாட்டு நேரத்திலே வந்துட்டனோ என்னவோ இழுத்தாள் சாரதா. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, ஒன்பது மணிக்கே நாங்கள் சாப்பிட்ற பழக்கம். நீங்கள் வந்த காரியத்தை சொன்னால் கேட்டாள் ரத்னா. பம்பாய் வாசத்தில் பலகாலம் தங்கிவிட்டவள் சாரதா. ஹிந்தி, மராத்தி இரு மொழிகளிலும் அவளுக்கு எழுத, பேச, படிக்க நன்றாகவே தெரியும். அறிந்து கொள்ளும் ஆவலில் அவள் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டிருந்தாள். சுற்றுலா பயணங்களில் அவள் எந்த மாநிலத்திலும் மொழி பிரச்சனையில் சங்கடப்பட்டதில்லை. மாயாவுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்க நல்லா தெரியும்னு கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு ஹிந்தி கற்றுக்க ஆசையா இருக்கு கூறிவிட்டு ரத்னாவை ஓரக்கண்ணால் பார்த்தாள். மௌனமாக தன்னை அவள் கவனிப்பதை அறிந்தாள் சாரதா. போன வருஷம் டெல்லிக்கு போயிருந்தேன். ஹிந்தி தெரியாமல் நான் ஒருத்தன் கூட வாலை பிடிச்சுண்டு வெளியே போக வேண்டியிருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். வடக்கே போய் வரணும்னா ஹிந்தி தெரிஞ்சிருப்பது நல்லதில்லையா? எதுவும் கற்றுக்கிறதுக்கு வயசு ஒரு தடை இல்லைன்னு உங்கள் பெண்ணை தேடிக்கொண்டு வந்தேன். மீண்டும் மௌனமாக தன்னை ரத்னா வெறிப்பதை உணர்ந்தாள் சாரதா. மங்களாவின் மூலம்தான் எனக்கு உங்கள் முகவரி தெரிஞ்சது. மங்களாவின் பேர குழந்தைகளுக்கு மாயா டியூஷன் எடுக்கிறாள் இல்லையா? மாயாவின் முகம் பிரகாசம் அடைந்தது. ஆமாம், உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொன்னா என்றாள் ஆவலுடன். இந்த விசிட்டிங் கார்டில் என் பேர் முகவரி இருக்கு. என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மங்களா அம்மா கிட்ட கேட்டுக்கலாம். அந்த அம்மா சிபாரிசு செய்தா எனக்கு டியூஷன் கொடுக்க வரலாம். தீர விசாரித்து கொண்டு தினமும் எந்த நேரத்தில் டியூஷன் தர முடியும்னு சொன்னா போதும், கேட்கிற தொகையை கொடுக்கிறேன் என்றாள். நாளைக்கு நான் மங்களா அம்மா வீட்டுக்கு டியூஷன் எடுக்க போவேன். அவங்களை கேட்டுட்டு பிறகு உங்களை வந்து சந்திக்கிறேன் என்றாள் மாயா. ரத்னா மகளின் முகத்தை பார்த்தபடி தலையை அசைத்தாள். உன் சிரமத்துக்கு தக்க பணத்தை கொடுக்க நான் தயங்க மாட்டேன். கூடியவரை காலை வேளையா இருந்தா எனக்கு ரொம்ப சௌகரியமாய் இருக்கும். சரி, அப்ப நான் வரட்டுமா என்று கேட்டபடி சுருக்கமாக தன் காரியத்தை முடித்துக்கொண்டு கிளம்பினாள். பிளாட்டுக்குள் நுழைந்ததும் போனில் நீலாவை கூப்பிட்டாள். மகராஜன் தெருவிலிருந்து இப்போதான் கிளம்பினேன். மாயா உங்கள் பெண்தான் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. இந்த சங்கதியில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் என்றாள். நான் இருபது வருஷமா பொறுமையாக இருக்கிறேனே, இன்னும் கொஞ்ச காலம் இருக்க முடியாதா? ஆனால் மாயாவை நேரே பார்த்து விட்ட பிறகுதான் எனக்கு ரொம்ப தவிப்பாக இருக்கு. நான் சொன்னபடியே மங்களாம்மாள் கிட்ட சொல்லி எனக்கு டியூஷன் கொடுக்க சிபாரிசு செய்து விட்டீங்க இல்லையா? சொல்லிவிட்டேன். மங்களம் சிரிச்சிட்டா. இத்தனை வயசுக்கு மேலே உன் சிநேகிதிக்கு படிக்கணும்னு ஆசை வந்திருக்கேன்னு அதிசயப்பட்டா. அவங்க அதிசயப்பட்டு கொண்டிருக்கட்டும், எனக்கு ஆக வேண்டியது காரியம். சரி, பின்னால் ஒரு நாள் உங்களை கூப்பிடும்போது இங்கே வாங்கோ என்று கூறிவிட்டு போனை வைத்தாள். கை கால்களை கழுவி கொண்டு வெளியே போய் வந்த புடவை ரவிக்கையை களைந்துவிட்டு வேறு உடுத்தி கொண்டு சமையலறைக்குள் புகுந்தாள்.
வெளியே கிளம்புமின் சமைத்து வைத்து விட்டு போன உணவை ஹாட்கேஸிலிருந்து எடுத்து சாப்பாட்டறை மேஜை மேல் வைத்துவிட்டு தன் சாப்பாட்டு தட்டையும் தண்ணீர் டம்ளரையும் வைத்து கொண்டு உட்கார்ந்தாள். அவளால் சாப்பிடவே முடியவில்லை. சாம்பார் சாதத்தை விழுங்க முடியாது போல தொண்டையிலே ஒரு இறுக்கம். நீலாவின் அழைப்பிற்கிணங்கி அவள் வசித்த அந்த பிளாட்டுக்குள் போனாள் சாரதா. கோதண்டராமன் தம்பதியர் வசித்த போது அங்கே பல தடவை போயிருக்கிறாள். ஆனால் இப்போது அந்த பிளாட் புதுமுகத்துடன் ரொம்ப பொலிவுடன் இருந்தது. சாப்பாட்டறையை ஒட்டியிருந்த டிவைடர் தட்டுகளில் வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த அழகு பொருட்கள், தேக்கு மரத்தில் மின்னிய மேஜை நாற்காலிகள், சுவரில் தொங்கிய ஓவியங்கள், ஏசியின் குளிரில் மூழ்கியிருந்த படுக்கையறையில் கிடந்த பெரிய கட்டில், அதன் மீது பரத்தப்பட்டிருந்த உயர்ந்த விரிப்பு, தரை மீது கிடந்த பாதம் பொதிந்த ரத்ன கம்பளம் என்று ஒவ்வொன்றும் நீலாவின் செல்வத்துக்கு தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்தது. மகராஜன் தெருவுக்கு போய்விட்டு வந்தபோதுதான் அந்த ஏற்ற தாழ்வை மனம் தாங்க முடியாது தவித்தது. என்ன அநியாயம், தேவையில்லாத ஒரு சங்கடம் என்று எண்ணியபடி சாப்பாட்டு தட்டை விரித்து கொண்டு வெகுநேரம் உட்கார்ந்து விட்டாள். அன்று பொழுது முழுவதும் விவரிக்க இயலாத வேதனையில் மனம் குமரியது. இந்த பிரச்சனையை சுலபமாக தீர்க்க இயலுமா என்ற ஒரு சந்தேகம் உணர்வுகளை குழப்பியது. இரவு படுக்கை மீது சாய்ந்த பொழுது அவளது கற்பனையில் பல முறை மாயா வந்து போய்க் கொண்டிருந்தாள். அந்த சிறு ஒண்டி குடத்தன பகுதியில் கொசுக்கடியில் புழுங்கிக் கொண்டிருந்த இளம்பெண்ணை எண்ணி பெருமூச்செறிந்தாள். தாய் செய்த தவறுக்கு மாயா தண்டனை அனுபவிப்பது போன்றதொரு பிரம்மையில் அவள் வேதனைப்பட்டாள். இரண்டு தினங்களுக்கு பின் அன்று காலை அழைப்பு மணியின் ஓசை கேட்டு சாரதா வேகமாக வந்து கதவில் பதித்திருந்த கண்ணாடியில் பார்த்தாள். மாயா வெளியே நின்று கொண்டிருந்தாள். மகிழ்ச்சியுடன் கதவை திறந்தவள், வாம்மா உட்கார் என்று உபசரித்தாள். மன்னிக்கணும் அம்மா, மறுநாளே வர முடியல என்றபடி வரவேற்பறையில் தயக்கமாக நின்றாள். உட்காரு, இப்போ நீதானே எனக்கு குரு. சிரித்தபடி எதிரே தெரிந்ததொரு சோஃபாவை காட்டிவிட்டு உட்கார்ந்தாள் சாரதா. மிகவும் கூச்சத்துடனும் மாயா எதிரே அமர்ந்தாள். தோளில் நின்று நழுவிய தன் வாயில் புடவையை தலைப்பை அவள் சரி செய்து கொண்டபோது சாரதா பார்த்து விட்டாள். கழுத்தோரத்தில் ஒரு பெரிய கிழிசல் தைக்கப்பட்டிருந்தது. அதை அவள் மறைக்க முயன்று கொண்டிருந்தாள். இந்த குழந்தைக்கு இது வேண்டாத ஒரு வறுமை என்று எண்ணிய சாரதாவுக்கு மிகவும் பரிதாபமாக இருந்தது. அந்த கிழிசலை பாராதவள் போல முகத்தை திரும்பிக் கொண்டு, காலையில் இந்த வேளையில் உன்னால் வர சாத்தியப்படுமா மாயா என்று வினவினாள். இந்த நேரம் எனக்கு சௌகரியமானது. வாரத்துக்கு மூன்று தரம் வந்தால் போதும்னு நினைக்கிறேன். பாடப்புத்தகம், நோட்டு முதலியன நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். அதுக்கு தேவையான பணத்தை நான் உன்கிட்டயே கொடுத்துட்றேன். நீ எனக்காக வாங்கி கொண்டு வந்துவிடு. மாதம் நீ என்ன எதிர்பார்க்கிற? நான் உனக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாய் தரலாம்னு திட்டம் போட்டிருக்கேன். ஐயோ, அது ரொம்ப அதிகம். நான் பேராசைப்படக்கூடாது. நூற்றி ஐம்பது கொடுத்தாலே அதிகம். இப்போ இருக்கிற விலைவாசிகளுக்கு நான் கொடுக்கறது ரொம்ப அதிகம் இல்லை. நீ கேட்கல, நான் கொடுக்கிறேன். உன் உழைப்புக்கு கொடுக்கிறேன்னு வச்சுக்கோ. சரி, நீ இந்த வாரத்திலே நாளையிலிருந்து எனக்கு பாடம் ஆரம்பிக்கலாம் தானே என்றபடி எழுந்து சென்று பீரோவை திறந்து ஐம்பது ரூபாய் நோட்டென்று எடுத்து வந்தாள். புத்தகம், நோட்டு போன்றவைகளை வாங்கி கொண்டு வந்துடு. இது போதுமில்லையா என்றபடி அவள் சொல்லிக் கொடுத்த போது துள்ளி கொண்டு எழுந்தாள் மாயா. ரொம்ப அதிகம், இருபது ரூபாய் போதும். மீதி பணத்தை நாளைக்கு கொண்டு வந்து தந்து விடுகிறேன்.
அப்போ நான் வரட்டுமா என்று கைகூப்பி விட்டு திரும்பினாள். வெயில்ல வந்திருக்க, ஏதாவது சாப்பிட்டுட்டு போமா என்று குலைவாக சொன்னாள். மங்கள அம்மா வீட்டில் மட்டும்தான் சாப்பிட்ற பழக்கம். மற்ற டியூஷன் இடத்துல எதுவும் சாப்பிட்றதில்ல. மெலிதாக முறுவலித்தாள் மாயா. இந்த சாரதா அம்மா வீட்டில் சாப்பிட்டால் தவறு இல்லை. உனக்கு சில கொள்கைகள் இருக்கிறது போல எனக்கும் சில இருக்கு. எங்கள் வீட்டுக்குள்ளே வர யாரையும் நான் எதுவும் சாப்பிடாம அனுப்புறதில்ல. வா, வந்து இப்படி சாப்பாட்டறையிலே உட்காரு என்று உபசரித்ததை மறுக்க முடியாத மாயா ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தாள். சமையலறை அலமாரியிலிருந்து மைசூர் பாக்கும் நெய் முறுக்கும் ஒரு தட்டில் வைத்து கொண்டு எடுத்து வந்தாள் சாரதா. ஃப்ரிட்ஜிலிருந்து குளிர்பானத்தை கண்ணாடி டம்ளரில் நிறைத்து எல்லாவற்றையும் மேஜை மேல் அவள் அருகில் வைத்தாள். நீங்கள் எதுவும் வச்சுக்கலையே, நான் மட்டுமா சாப்பிட்றது? தயக்கத்துடன் கேட்டாள் மாயா. நான் காலை டிஃபன் சாப்பிட்ற பழக்கம். பகல் ஒரு மணிக்கு தான் சாப்பாடு. நீங்கள் காலை ஒன்பது மணிக்கே சாப்பாடு சாப்பிடுவீங்கன்னு உங்கள் அம்மா சொன்னாங்களே. வழியிலே கடையிலே டிஃபன் ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு டியூஷன் வீட்டுக்கு போகிறதுக்கு பதில் இங்கே சாப்பிட்டுட்டு போகலாமே. காலையில் சாப்பிட்ட பிறகு சாயங்காலம் மங்களம்மாள் வீட்டுக்கு போகிற வரை எதுவும் சாப்பிட்றதில்ல. மங்களாம்மா வீட்டு சமையற்கார அம்மா எனக்கு தெரிஞ்சவங்க. எஜமானியும் அவங்களும் ரொம்ப வற்புறுத்தினதுனால டியூஷனுக்கு போகிற நாளில் அங்கே காஃபி டிஃபன் ஏதாவது கொடுத்ததை சாப்பிடுவேன். விடுமுறை நாளில் வீட்டில் காலை சாப்பாட்டுக்கு பிறகு டிஃபன் சாப்பிட்றதில்லை. ராத்திரி தான் வேலையோடு மறுபடி சாப்பாடு. சின்ன பொண்ணு நீ, வேலைக்கு நல்லா சாப்பிடணுமே. இடையில் டிஃபன் காஃபி சாப்பிடாதிருப்பது தப்பு, எனக்கு தெரியும். ஆனால் சாப்பிட்டா கட்டுப்படி ஆகிறதில்ல. அப்பா போன பிறகு அம்மாவுக்கு உடம்புக்கு வந்ததும் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டுட்டோம். சிக்கனமாக இருக்கணும்னு பகல் டிஃபனை நிறுத்தி கொண்டுட்டோம். சொல்லியபடி மைசூர் பாகை பிட்டு வாயில் போட்டு கொண்டாள். நெஞ்சுவரை வந்த துயரத்தை சாரதா விழுங்கி கொண்டாள். நீலா, என்ன காரியம் செய்துவிட்ட? உன் கௌரவத்திற்காக உன் மகளுக்கு எத்தனை பெரிய தண்டனை! தாய்மை உணர்வில் கரைந்து போனது அவள் உள்ளம். அனுதாபம் கண்ணை ஈரமாக்கியது. இன்னொரு மைசூர் பாக்கையும் சாப்பிடு, கூச்சப்படாம சாப்பிடு. இதை உன் வீடு போல நினைச்சுக்கோமா. நன்றி அம்மா. ஒரு உண்மையை இப்போ சொல்லட்டுமா? மெல்ல சிரித்தாள் மாயா. சொல்லு. ஓரளவு என்னால் அதை ஊகிக்கவும் முடியும். அப்படியா? அப்ப நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். மிகவும் பழகிவிட்டது போன்ற நெருக்கத்தில் சிரித்தாள் மாயா. பளிச்சென்று சிரிப்பில் ஒளியிட்ட அந்த அழகு முகத்தை ஆர்வத்துடன் கையில் ஏந்தி கன்னங்கனிய முத்தமிட வேண்டும் போன்றதொரு பரிவில் மனம் நெகிழ்ந்து போனாள் சாரதா. மங்களாம்மா வீட்டிலே என்னை பற்றி நன்றாக விசாரித்து கொண்ட பிறகுதான் டியூஷனை எடுத்துக்கொள்ளணும்னு உங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க. சரியா சொல்லிட்டீங்களே. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? இதிலே அதிசயம் ஒன்றுமில்லையே. இள வயசு பெண்ணி, கொஞ்சம் அழகா வேற இருக்க. உன் நிலைமையை சாதகமாக எடுத்துக்கொண்டு யாராவது உன்னை மோசம் செய்யலாம் இல்லையா? டியூஷனுக்குன்னு அழைச்சிட்டு வேற தவறாக உன்னை பயன்படுத்தலாம் இல்லையா? வெளிக்கு ரொம்ப கௌரவமாக தெரிஞ்சுண்டு உள்ளே விபரீத காரியம் செய்யும் கெட்டவங்களும் இருக்காங்களே. அம்மாவுக்கு என்னை பற்றி ரொம்ப கவலை. தவறானவங்க கையில் சிக்கி விடுவனோன்னு ரொம்ப பயம் இருக்காதா பின்னே? பெத்தவ பெண் குழந்தைன்னா எப்பவும் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு தான் இருப்பா. அம்மாவுக்கு நான் ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தை. என் மேலே அவங்க உசிரைய வச்சுட்டு இருக்காங்க. சுருக்கென்று ஊசியால் நெஞ்சிலே குத்தியது போன்ற ஒரு வேதனையில் முகத்தை சுளுக்கினாள் சாரதா. அப்பாவுக்கும் என் மேல் ரொம்ப பிரியம். எனக்கு தெரிஞ்சு என் அப்பா என்னை ஒரு தடவை கூட அடிச்சதில்லை. நீ நல்ல குழந்தை, உன்னை ஏன் அடிக்கணும்? செல்லமாக வளர்ந்த நல்ல புத்திசாலி பொண்ணு.
முறுக்கை ஒடித்து வாயில் போட்டு மென்று சுவைத்தபடி பேசினாள் மாயா. உங்ககிட்ட மனம் விட்டு பேசணும் போல ஒரு உணர்வு ஏற்பட்டது. மற்ற டியூஷன் வீடுகளில் நான் இப்படி சரிசமமாக உட்கார்ந்து கொண்டு பேசுகிற பழக்கம் இல்லை. இந்த டியூஷன் கிடைச்சது என் பாக்கியம்தான் நினைக்கிறேன். இந்த கோடை விடுமுறைக்கு பிறகு நான் வேலை பார்க்கும் நர்சரி பள்ளிக்கூடத்திற்கு போக மாட்டேன். அங்கே ரொம்ப வேலை, சம்பளம் குறைவு. இந்த டியூஷன்கள் இல்லாதிருந்தா அம்மாவும் நானும் பட்டினி கிடக்க வேண்டியிருக்கும். நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி பாராட்டுறேன். உங்களுக்கு ஹிந்தி பேச படிக்க நன்றாக வந்ததும் நீங்கள் வேற யார் வீட்டிலேயாவது எனக்கு டியூஷன் அமர்த்தி கொடுத்தால் உபகாரமாய் இருக்கும். உனக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுக்க நான் ஆசைப்படுறேன் குழந்தை, தன்னுள் சொல்லி கொண்டாள் சாரதா. அதை பற்றி இப்போ என்ன, நான் கற்றுக்க ரொம்ப நாளாகும். உன்னை போல எனக்கு சின்ன வயசா? இந்த வயசுல படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், சிரித்தாள். அப்போ நாளையிலிருந்து டியூஷன் ஆரம்பிக்கலாம். ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டேன். ரமாதேவி வீட்டுக்கு டியூஷனுக்கு போகணும் என்று சொல்லியபடி எழுந்து கையை அவசரமாக கழுவி கொண்டாள். குளிர்பானத்தை ஒரே வாயாக குடித்துவிட்டு வாயை துடைத்து கொண்டாள். ரொம்ப thanks, வரட்டுமா என்றபடி நகர்ந்தாள். இரு, உன் அம்மாவுக்கு கொஞ்சம் பலகாரம் கட்டித்தரேன், கொண்டு கொடு என்றபடி சமையலற பக்கம் திரும்பினாள் சாரதா. அம்மா வேண்டாம், அவங்களுக்கு பிடிக்காது. டியூஷனுக்கு போன இடத்துல கை நீட்டி இதுகளை வாங்கி கொண்டு வர்றது என்ன பழக்கம் என்று கோபித்து கொள்வாங்க. நான் சாயங்காலம் வீட்டுக்கு போகிற போது வழியிலே கடையிலே அம்மாவுக்கு இரண்டு பூவம்பழம் வாங்கிட்டு போயிடுவேன். மாச கடைசியிலே கையில் காசு தட்டுப்பாடாக இருந்தால் பஸ்ஸுக்கு அம்மா கொடுக்குற காசுலே பழம் வாங்கி கொண்டு நடந்தே வீட்டுக்கு போயிடுவேன். உங்கள் அம்மா மேலே உனக்கு அத்தனை பிரியம்னு சொல்ல வர, அவங்க எனக்காக செஞ்சிருக்கிற தியாகம் கொஞ்சம் நஞ்சமில்லை. என்னை படிக்க வைக்க அவங்க எத்தனை சிரமப்பட்டாங்கன்னு வார்த்தையால் சொல்ல முடியாது. அவங்களை நான் ரொம்பவே நேசிக்கிறேன். கொஞ்ச நாள் கூட அவங்களை பிரிஞ்சிருக்க உன்னால் முடியாது போலிருக்கே, வேடிக்கையாக கேட்டாள் சாரதா. உண்மைதான், அவங்களை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாது. இப்போ நோயாளியாக போயிட்ட பிறகு எனக்கு அம்மாவோட நினைப்பு தான் எப்பவும். சம்பாதிக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லாதிருந்தா நான் அம்மாவுக்கு பணிவிடை செய்து கொண்டு வீட்டிலேயே இருந்திருப்பேன். நேற்றுக்கு பாவம் கால்வலியிலே ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க. நான் டியூஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போனதும் அம்மாவை உடனடியாக டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் காட்டினேன். மருந்தை சாப்பிட்ட பிறகுதான் அம்மா நிம்மதியாக தூங்கினாங்க. பாவம், சம்பாதிச்சு போடுறதோட அம்மாவுக்கு பணிவிடைகளும் செய்கிற நீ நல்ல பெண். அவங்க ஒரு நல்ல தாயின்னு சொல்லணும். எனக்கு ஒரு ஜலதோஷம் வந்துட்டா கூட தாங்க மாட்டாங்க. நெற்றிக்கு பத்து போட்டு மூக்கின் மேலே விக்ஸ் தடவி ஜீரக ரசம் பத்தியமாக வச்சு ரொம்பவே பாடுபட்டுடுவாங்க. ஒரு தடவை எனக்கு நாலு நாள் சேர்ந்தாப்புல கடும் காய்ச்சல் வந்துட்டது. ஜுர வேகத்திலே நான் பேத்தினேனாம். அம்மா அந்த நாலு நாளும் ராத்திரி வேளையிலே ஒரு பொட்டு கூட தூங்கலை. என் பக்கத்திலே உட்கார்ந்திருந்தாங்க. தன் கை வளையல்களை விற்று டாக்டருக்கும் மருந்துக்கும் செலவழிச்சாங்க. எனக்கு ஏதாவதுன்னா அம்மா தன் உயிரையே கொடுத்துடுவாங்க. இத்தனை பிரியம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கீங்க. கல்யாணம் ஆனால் நீ உன் புருஷன் வீட்டுக்கு போகணுமே, அப்போ பிரிஞ்சுதானே ஆகணும். முகம் சிவந்து போனாள் மாயா. அதை பற்றி நான் நினைத்து பார்த்ததே இல்லை, பார்க்கவும் அவசியமில்லை. கல்யாணம் எங்களை போன்றவர்களுக்கு கட்டுப்படியாகாத ஒரு லக்ஸரியாச்சே. முறுவலித்து கொண்டு விடைபெற்று வெளியேறினாள். சாரதா வெகுநேரம் அந்த விசித்திர பெண்ணை பற்றி நினைத்தபடி உட்கார்ந்திருந்தாள். மறுநாளிலிருந்து அவளுக்கு டியூஷன் ஆரம்பமாகியது. ஹிந்தி எழுத்துக்களை உச்சரிக்கவும் எழுதவும் மாயா பொறுமையுடன் கற்றுக் கொடுக்க, சாரதா அவைகளை கற்க சிரமப்படுவது போல தடுமாற நேரம் மிகவும் சுவாரஸ்யமாக கழிந்தது.
அன்று புறப்படும் முன் மாயாவுக்கு சாப்பிட டிஃபன் கொடுத்து உபசரித்தாள் சாரதா. நாட்கள் வேகமாக நகர்ந்தன. ஒரு மாத காலம் ஓடி சென்று விட்டது. இந்த குறுகிய காலத்திற்குள் அவர்கள் இருவரிடையே மிகவும் நெருக்கமானதொரு நேசம் வளர்ந்து விட்டிருந்தது. சாரதாவின் வீட்டு டியூஷனை மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு குறித்த நேரத்தில் தினமும் வந்து கொண்டிருந்தாள் மாயா. அவளை வரவேற்று அவளுடன் பேசி மகிழ்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைந்தாள் சாரதா. டியூஷன் முடிந்ததும் சாரதா டிஃபன் கொடுக்க எழுந்தால் கூடவே சகஜமாக மாயா எழுந்து சமையலறைக்கு வந்து அவளுக்கு உதவினாள். அட, பெட்டி போட்டு வச்சிருக்கிற துணிகளை எடுத்து அலமாரியில் வைக்க மறந்துட்டீங்களே, நான் அடுக்கி வைக்கிறேன் என வலியத்தானே உதவினாள் மாயா. இங்கே இப்படி தரையிலே உட்கார்ந்துட்டு சாப்பிட்றேன், உங்களுக்கு வீண் சிரமம் எதற்கு என்றுதானே தட்டை எடுத்து வைத்துக்கொண்டு சாரதா பரிமாறிய டிஃபனை சாப்பிட்டு பின்னர் தட்டை கழுவி துடைத்து வைத்து விட்டு போனாள். மங்களாம்மாள் தோட்டத்திலிருந்து பறிச்சு கொண்டு வந்தேன். அவங்க உத்தரவு கொடுத்தாங்க, இல்லாட்டா பறிக்க மாட்டேன். உங்கள் வீட்டு பூச்சாடியில் வச்சா அலங்காரமாய் இருக்கும் என்றபடி ஒரு கொத்து பூவை கொண்டு வந்தாள் அவ்வப்போது. என்னத்துக்கு காசை வீணடிச்சு திராட்சை பழம் வாங்கி கொண்டு வந்த? ஒரு நாள் சாரதா அன்போடு அதட்டினாள். முதல் மாதம் நீங்கள் கொடுத்த சம்பளத்தை கை நிறைய வாங்கி கொண்டு போன மகிழ்ச்சி எனக்கு கட்டுக்கொள்ளலை. என் அம்மாவுக்கு திராட்சை பழம் வாங்கினேன். அப்போ இந்த அம்மாவுக்கும் வாங்கிட்டு வந்தியா? ஆமாம், உங்களையும் என் தாயை போலத்தான் நினைக்கிறேன். தாயை போலத்தானே நினைக்கிற, தாயாக நினைக்கலையா? உண்மையை ஒத்துக்கிறேன். என் தாயாக நான் வேற யாரையும் நினைக்க முடியாது. அவங்களுக்கு ஈடாக வேறு ஒருவரை என் மனதிலே ஏற்றுக்க முடியாது. உனக்கு அம்மா காம்ப்ளெக்ஸ் ரொம்ப அதிகம் இருக்கு. என்ன வேணுமானாலும் வச்சுக்கோங்க. அம்மாவாக வேற யாரையும் என்னால் நினைக்க முடியாது. நீ ரொம்ப ஆச்சரியமானவள், சாரதா வியப்புடன் கூறினாள். அவள் மனதிலே ஆழமானதொரு சந்தேகம் ஏற்பட தொடங்கியது. மெல்ல இந்த பெண்ணோடு பழகி அன்பை கவர்ந்த பிறகு அந்த திடுக்கிடும் உண்மையை சொல்ல திட்டமிட்டது சரியா? இவள் நம்பவே மாட்டாள் போலிருக்கே. கவலைப்படத் தொடங்கினாள். அடிக்கடி தொலைபேசியில் நீலா தன் மகளை பற்றி விசாரித்து கொண்டிருந்தாள். நேரில் பார்க்க வேண்டும் என்று துடித்தாள். ஆனால் சாரதாவின் பேச்சிற்கு கட்டுப்பட்டு அடுத்த கட்டிடத்தில் வசித்த போதிலும் நேரில் வரவில்லை, ஒதுங்கி கொண்டிருந்தாள். அம்மா, என்னை உங்கள் வீட்டுக்கு வர அனுமதிங்க. என் மகளை நேரில் பார்க்கணும்னு துடியா துடிக்கிறேன். ஒரு நாள் ஃபோனில் புலம்பினாள். சரி, என் ஏற்பாடு படி ஒரு காரியம் செய். நாளைக்கு நீ இங்கே வந்து என்னையும் உன் மகளையும் உன் பிறந்த நாளுக்கு சாப்பிட கூப்பிடு. ஐயோ, என் பிறந்த நாள் போன மாதமே முடிந்து போயிட்டே. சரி, நாளைக்கு வெள்ளிக்கிழமை அல்லவா, லக்ஷ்மி விரதம்னு சொல்லி கூப்பிடேன். ஏதோ ஒரு காரணம் சொல். நான் இப்போ ஹிந்தி டியூஷன் எடுத்துக்கலையா, அதை போல ஒரு கதையை கட்டேன். சரி, நாளைக்கு சக்தி பூஜைக்கு சாப்பிட வாங்கோன்னு அழைக்கிறேன். திட்டப்படி மறுநாள் காலை நீலா வந்து அழைப்பு மணியை அழுத்தினாள். அட, நீலா வராப்புல இருக்கு, உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். அவ ஏதோ பூஜை பண்றாளாம், சாப்பிட கூப்பிட்டா, உன்னையும் அழைச்சிட்டு வர சொன்னா. நான் சொன்னேன், அந்த பெண் ரொம்ப கூச்ச சுபாவமுடையவ, எதுக்கும் நீ நேரையே வந்து கூப்பிடு என்றேன் என்று கூறிவிட்டு கதவை திறக்க விரைந்தாள். நீலா தன் மகளை நேருக்கு நேர் மறுபடியும் பார்த்தபோது உணர்ச்சி வசத்தில் பதறிப்போனாள். சாரதா அம்மா, நீங்களும் மாயாவும் சாப்பிட எங்கள் வீட்டுக்கு வரணும், கூப்பிட வந்தேன் திணறினாள். இவங்க எங்கள் பக்கத்து கட்டிடத்திலே குடியிருக்க நீலா, அறிமுகப்படுத்தினாள் சாரதா. தெரியும், இவங்களை நான் ஏற்கனவே மங்களம்மாள் வீட்டில் சந்திச்சிருக்கேன். என்னை எங்கள் வீடு வரைக்கும் காரில் கொண்டு போய் விட்டாங்க. மெல்ல சிரித்தாள் மகிழ்ச்சியுடன் மாயா. அப்படியா, நல்லதா போச்சு. அவங்க வீட்டுக்கு நாம ரெண்டு பேரும் சாப்பிட போகிறோம். முகம் மாறிப்போய் மௌனமாக நின்றாள் மாயா. உங்கள் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க.
உனக்கு நான் எப்படி நெருக்கமோ அதை விட இவங்க உனக்கு நெருக்கமானவங்கன்னு நினச்சிக்கோ. மறுக்காதேம்மா, இவங்க வீட்டு சாப்பாடை எதிர்பார்த்து நான் இன்னைக்கு சமையல் கடையை மூடி வச்சிட்டேன். உரத்து சிரித்தாள் சாரதா. ஆமாம் மாயா, உன்னையும் சாரதாவையும் நேரில் கூப்பிட வந்தேன். இன்னைக்கு சக்தி பூஜை செய்தேன். யாராவது ரெண்டு பேருக்கு சாப்பாடு போடணும்னு ஆசை என்று திணறினாள். சரி வரேன் என்று ஒப்புதல் கொடுத்தாள் மாயா. நீலாவின் பிளாட் பூஜை அறையில் தெய்வங்களின் படங்களின் மீது ஏகப்பட்ட பூமாலைகள். புவனேஸ்வரி மாதா பெரியதொரு ரோஜா மாலையில் புன்னகைத்து கொண்டிருந்தாள். இடுப்பளவு உயரமானதொரு வெள்ளி குத்து விளக்கு பளிச்சென்று எரிந்து கொண்டிருந்தது. கற்பூரம், சந்தனம், ஊதுபத்தியின் கலவை மணம் பிளாட்டை திணற அடித்து கொண்டிருந்தது. நுனிவாழை இலைகளை தயாராக மேஜை மேல் விரித்து ஸ்டீல் டம்ளரில் நீர் நிறைத்து தயாராக வைத்திருந்தாள். நான் பரிமாறுகிறேன், உட்கார்ந்து சாப்பிடுங்கோ, அதான் பூஜையின் சம்பிரதாயம் என்று நீலா சொல்லிவிட்டாள். ஆச்சரியமா இருக்கே அம்மா, எனக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு பட்டாணி கூட்டு, கோஸ் பொரியல், புதினா தயிர் பச்சடி பண்ணியிருக்கீங்களே. அட பால் பாயசமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். கண்களை இடுக்கி கொண்டு பச்சிளம் குழந்தை போல மாயா ஆர்ப்பரிப்பதைக் கண்டு நீலா மனம் உருகி போனாள். இதெல்லாம் என் கணவருக்கு பிடிச்ச ஐட்டங்கள், அடிக்குரலில் மெல்ல சொன்னாள். சாப்பாடு முடிந்ததும் ஒரு தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழத்துடன் ஒரு பிரிண்டட் சில்க் புடவையும் ரவிக்கையும் வைத்து கொண்டு வந்து மாயாவின் முன் நீட்டினாள். ஐயோ, இதெல்லாம் எதுக்கு? சாப்பாடு போட்டீங்க, ரொம்ப thanks. உங்கள் அம்மா இதை வாங்கிட்டு வந்தால் கோவிச்சுப்பாங்கன்னு தெரியும். ஆனால் பூஜை நாள் அன்று ஒரு கன்னி பெண்ணுக்கு புடவை ரவிக்கை கொடுக்கணும்னு நீலாவின் ஆசை. இது அம்பாள் பிரசாதம், எடுத்துக்கோ. நான் அப்படி சொன்னதாக உன் அம்மா கிட்டே சொல்லு, கோவிச்சுக்க மாட்டாங்க. நீலா அம்மா ரொம்ப thanks என்று கூறிவிட்டு தட்டிலிருந்தவைகளை எடுத்துக்கொண்டு சட்டென்று அவள் காலில் விழுந்து கும்பிட்டாள். மெல்ல தன் பாதங்களை அந்த பிஞ்சு விரல்கள் தொட்டபோது உடல் சிலிர்த்து போய்விட்டாள் நீலா. கட்டுக்கொள்ள முடியாது சட்டென்று குனிந்து மாயாவை வாரி தன் மார்புடன் அணைத்து கொண்டாள். சகல சௌபாக்கியத்தோட நீ வாழணும்னு வாழ்த்துறேன் தழுதழுத்தாள். சாரதாவின் கடுமையான பார்வையைக் கண்டு அவள் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு மாயாவின் பட்டு கன்னங்களை தடவி கைகளை தன் கன்னத்தில் பொருத்தி கொண்டாள். சிறிது நேரத்தில் மாயா விடைபெற்று கொண்டு போய்விட்டாள். நான் ரொம்ப பயந்து விட்டேன். எங்க நீங்க ஏதாவது உளறி விடுவீங்களோன்னு ரொம்ப கலவரமாகிவிட்டது. சாரதா அன்புடன் கடிந்து கொண்டாள். என் கையாலேயே என் மகளுக்கு சாப்பாடு போட்ட ஒரு ஆனந்தத்தை என்னால் அடக்கிக் கொள்ளவே முடியவில்லை. சாரதா அம்மா, ஒரு விந்தையை கவனிச்சிங்களா? மாயாவுக்கு அவ அப்பாவுக்கு பிடிக்கும் உணவு வகைகள் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் கருப்பா சிவப்பான்னு பார்த்தது கூட கிடையாது. வாஷ் பேஷன் கிட்டே கையலம்ப போன போது துவாலையை எடுத்து கொடுத்தேன். அவ அப்பாவை போலவே சோப்பை கையில் தேய்த்து கொண்டு கையை கழுவின முறை, துவாலையில் துடைத்து கொண்ட விதம், கையால் முகவாயை தாங்கி கொண்டு உட்காரும் பாணி எல்லாம் தத்ரூபம் அவளது அப்பாவை போலவே செய்கிறாளே, என்ன ஆச்சரியம்! இதில் ஆச்சரியம் ஒன்றுமே இல்லை. பாரம்பரியமாக வரும் சாயல், தோற்றம், அங்க அமைப்பும் பேச்சும் பழக்க வழக்கங்களும் கூடவே வரும். அவ்வளவுதான். மாயா உங்க மகதான், நூற்றுக்கு நூறு உங்க மகதான்னு ஒவ்வொன்றும் நிரூபிக்கிறது. அவ்வளவுதான். ஒரு மாசத்துக்கு மேலே பல்லை கடிச்சு கொண்டு காத்திருந்தேன். இன்னும் ஒத்தி போடணுமா? நாம் எப்போ ரத்னாவை போய் பார்க்க போகிறோம்? எப்போ உண்மை சொல்லி என் மகளை என்னோடு அழைச்சிக்க போகிறோம்? கண்ணீருடன் கலங்கினாள் நீலா. இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கோ. முள்ளில் போட்ட சேலையாக பிரச்சனை ரொம்ப சிக்கலாக இருக்கு. அவசரப்பட்டா முதலுக்கே மோசமாயிடும். எனக்கு நானே சிந்திக்க முடியாத சங்கதிகளை என் சிநேகிதி மகன் ரங்கனோட ஆலோசிச்சு செய்கிற பழக்கம். ரங்கன் யார்? நீலா வியப்புடன் கேட்டாள். அவன் ஒரு காவல்துறை அதிகாரி. முன்னே இங்கே இந்த வட்டாரத்திலே வேலை பார்த்து கொண்டிருந்தான். இப்போ போக்குவரத்து பகுதியிலே வேலை பார்க்கிறான். போலீஸ்காரர் உதவி இதற்கு எதற்கு? போலீஸ் உதவி தேவையில்லை. ஒரு புத்திசாலியின் யோசனை தேவை. ரங்கன் மகா புத்திசாலி. எனக்கு பல சமயம் பல பிரச்சனைகளுக்கு ஆலோசனை சொல்லி ரொம்ப உதவி இருக்கான். இந்த ரகசியத்தை அவர்கிட்ட கட்டாயம் சொல்லணுமா? அவன் எனக்கு சொந்த பிள்ளையை போல. நான் எடுத்துக்கொள்ளும் எந்த முயற்சியிலும் அவனை கலந்து கொள்ளாது செய்ததே இல்லை. அவன் கலந்து கொண்டாலே என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டுவிடும். எல்லாம் வெற்றிகரமாக சுகமாக முடியும். எப்படியோ சாரதா அம்மா, என் மகளை என்னோடு சேர்த்து விடுவீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். நம்பிக்கையோடையே இருங்க, நல்லது நடக்கும் கூறிவிட்டு விடைபெற்று கொண்டு கிளம்பினாள்.